இன்னில இருந்து இந்த ஊரை பார்த்து யாருமே பயப்பட வேண்டியதில்லை.
பேராண்டி, இந்தா உங்க தாத்தாவை பத்திரமா கூட்டு போ. என்ன
பாட்டி, நீங்க இங்கேயே மூணு நாள் இருந்துட்டு ஆவிய மாத்துனதுக்கு அப்புறம் கிளம்பலாம்ல? ஆஹா, அதெல்லாம் முடியாது. எங்களால இன்னும் ஒரு நிமிஷம் கூட இந்த நாட்டுல இருக்க முடியாது. நாங்க உடனடியா எங்க வீட்டுக்கு போகணும்.
ம் ஆமா ஆமா, எங்க வீட்டுலயும் ஃபேமிலியா ஒரு ஆவி குடும்பம் இருக்குது. அதுங்க அங்க எந்த தில்லாலங்கடி வேலையும் செய்யாம இருக்கிறதுக்கு நாங்க உடனடியா அங்க போயே ஆகணும். அதுவும் இல்லாம நாளைக்கு என் புள்ள சுக்கிக்கு முலாண்டு பரீட்சையும் இருக்கு. அதனால என் புள்ள எழுத வேண்டிய பரீட்சைய என் புள்ள உடம்புல இருக்கிற மகாராணி ஆவி நீங்க தான் என் புள்ளைக்கு பதிலா பரீட்சை எழுதி ஆகணும். நீங்கள் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். உங்கள் மகளுக்கு பதிலாக நானே அப்பரீட்சையை எழுதுகிறேன். இன்னும் மூன்று நாட்கள் மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த சிலையில் இருக்கும் உங்கள் மகள் ஆவியை அவள் உடலிற்கே அனுப்பிவிடுகிறேன்.
ரொம்ப நல்லது மகாராணி. யாய் பிள்ளைகளா, எல்லாரும் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வைங்க. நாம நம்ம வீட்டுக்கு போக போறோம்.
ஐயா, ஒரு வழியா வீட்டுக்கு போக போறோம்.
வேலைய தொடங்கலாம். சீக்கிரமா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட நாம கண்டுபிடிச்சாகணும். தேடுங்க.
எழே மாணிக்கம், எழே மாணிக்கம், எங்கனே இருக்கா? சீக்கிரமா வா, அந்த நல்ல ஆவிகள்லாம் வந்துட போறவ. எழை மாணிக்கம், அவையெல்லாம் வாராவ, எல்லாம் ரெடியா இருக்குல்ல? ம், எல்லாம் ரெடியா இருக்குங்க ஐயா. நில்லுங்க, நான் உடனே போய் எடுத்துட்டு வாரேன். சீக்கிரம்ல அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட வேகமா எடுத்துட்டு வா. ஐயா இந்தாங்க ஐயா. ம், கொண்டாட. எழை மாணிக்கம், எல்லாமே நம்ம திட்டப்படி தயார் நிலையில தானே வச்சிருக்க? ம், ஆமாயா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நம்ம திட்டப்படி சரியாதான் இருக்கு. இங்க பாருட, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்கும். ஒருவேளை நாம போட்ட திட்டம் மட்டும் சொதப்பிருச்சுன்னு வச்சுக்க, பிறகு அந்த எலும்பு கூட அரசன் பூமிக்குள்ள நுழைஞ்சிருவான். அதனாலதான் இன்னொரு முறை கேட்க, நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் சரியா செஞ்சிருக்கால? குருவே, என்ன நம்புங்க, நம்ம திட்டப்படி எல்லாமே சரியாதான் செஞ்சிருக்க. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம தைரியமா போங்க.
குருவே பாத்துங்கய்யா, அந்த எலும்பு கூடுக்கு மேல இருக்கிற குதிரை செயின் எக்காரணத்தை கொண்டு கீழே விழுந்துராம பாத்துக்கங்க. ம் ம் தெரியும்லே, இந்த குதிரை செயின் மட்டும் இல்லனா அந்த எலும்பு கூட அரசன் பூமிக்குள்ள நுழைஞ்சிருவான். இந்த குதிரை செயின் தான் அவனை உள்ள வர விடாம தடுக்குது. குருவே, நல்ல ஆத்மாக்கள் வந்துட்டாவ, நீங்க சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க குருவே, சீக்கிரம் போங்க. அச்சோ, இந்த நல்ல ஆவிகள்லாம் கிட்டால நெருங்கிட்டாவளே, விடக்கூடாது.
என்ன நடக்குதுங்க?
ம் தெரியல, என் மந்திர சக்தியால உங்களை சிற பிடிச்சிருக்கேன். வீட்டுக்குள்ள வேலையை காட்டுற சுண்டலிய பிடிக்கிற மாதிரி உங்க நாலு பேரையும் இந்த வட்டத்துக்குள்ள பிடிச்சு வச்சிருக்கேன். உங்களால இந்த மந்திர கோலத்தை தாண்டி எங்கேயும் வெளியே போகவே முடியாது. இப்போ உங்க எல்லா ஆவிகளையும் இந்த மந்திர பாட்டில்ல அடைச்சு வைக்க போறேன். முடிஞ்சுது. இனி இந்த நல்ல ஆத்மாக்கள் தொல்ல இனி நமக்கு இல்ல. குருவே, நீங்க அசத்துட்டே போங்க. ஆனா வேலை இன்னும் முடியல. அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட பத்திரமா பூமிக்குள்ள புதைச்சு வைக்கணும். அது மட்டும் இல்லாம அவன் புதைச்ச இடத்த சுத்தி மந்திர வேலியையும் அமைக்கணும். நிச்சயம் குருவே, அப்படியே செஞ்சிருவோம்.
எங்க எல்லாரையும் தந்திரம் போட்டு பிடிச்சிட்டியல, உங்களை சும்மா விட மாட்டோம். நாங்களாம் நல்ல ஆத்மாக்கள். அந்த எலும்பு கூட அரசனுக்கு நாங்க கொடுத்த வாக்க ஒருபோதும் மீற மாட்டோம். எப்படியாச்சும் அந்த எலும்பு கூட அரசனை பூமிக்குள்ள கொண்டு வராம நாங்க ஓய மாட்டோம்.
ஏய் ஏய், பாட்டில அடைச்சாலும் பக்கம் பக்கமா டைலாக் பேசுற, சூ அமைதியாரு. இனிமே ஆவிக ஆட்டம் கிடையாது, மனுஷங்களான எங்களோட ஆட்டம் தான். அந்த சைனாக்கு போன அந்த காமெடி குடும்பம் வேலைய முடிச்சிட்டாவளா இல்லையானே தெரியலையே. முடிச்சிட்டோம்.
யாய் யாய், நீங்க எல்லாரும் அவிய அவிய பொருளை பேக் பண்ணி வச்சிட்டியல்ல? ம் ம் பேக் பண்ணிட்டோம், போ முதல்ல நீ. ம் ம் சரி சரி, அப்ப வாங்க. பிளைட் போறதுக்குள்ள நாம ஏர்போர்ட்டுக்கு போயாகணும். ம் ம் போ போ. சரி சரி, வாங்க வாங்க. ம் யாய் யாய், சுக்கைய மறந்துட்ட பாரு.
சுக்கியா? ஏமா அவ இங்கதானம்மா இருக்கா?
யாய் யாய், அது மகாராணி, சுக்கிய போய் கூட்டு வா போ.
ஆ சரிம்மா.
<laughs> சாரிடி, உன்னை பார்த்தா கட்ட பொம்மை பொம்மை மாதிரி இருந்துச்சா, அதான் எதுக்கு தூக்கிட்டு போவேன்னு மறந்துட்டேன். சாரி.
அடியே வள்ளி, நீ வேணும்னே மறந்து போயிருப்படி. இப்ப ஆக்டிக்கா விடுற ஆக்டிக்கு.
ஆ சரி சரி, வா போவோம்.
அம்மா எப்பதான் வருவாங்களோ? கண்ணா, அம்மா, அம்மா welcome home. ரொம்ப thanks கண்ணா.
ம், இவன் தானே என் பையன்.
மம்மி மம்மி பயமா இருக்கு மம்மி. யார் அது? அவங்கள போக சொல்லுங்க மம்மி, பயமா இருக்குது, போக சொல்லுங்க. பயமா இருக்கு, அவங்கள போக சொல்லுங்க, அவங்கள போக சொல்லுங்க.
என் மகன் என்ன பார்த்து பயப்படுறானா?
எசுகி, எசுகி, ம், எசுகி. ஆ ஆ. கண்ணா நில்லுமா, இந்த காப்பியை குடிச்சிட்டு போ. குடிக்க மாட்டேனே, என்ன பண்ணுவீங்க? கண்ணா ஓடாதம்மா, நில்லு. ஓடாதம்மா, நில்லு நில்லு. முடிஞ்சா என்ன புடிங்க பாப்போம்.
ம், மம்மி, இந்த போட்டோல இருக்கிறது யாரு? ம், அவியலா? அவியதாம்மா உங்க அப்பா. ம், அப்பாவா? இப்ப அப்பா எங்க? அப்பாவா? உங்க அப்பா வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்காங்க கண்ணா. கவலைப்படாத கண்ணா, நான் போய் உங்க அப்பாவை கண்டிப்பா கூட்டி வந்துருவேன். இசுக்கி அல்லாதிய. ம் ம், அப்போ நீங்க தான் என் அப்பாவா? அப்பா, ம், இவ்வளவு நாள் எங்களை விட்டுட்டு ஏன் வெளியூருக்கு போனீங்க? என்ன மன்னிச்சிரு கண்ணா, இனி உன்னையும் உங்க அம்மையை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் நான் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்களே. ம், சரி விடுங்க, அதான் நீங்க வந்துட்டீங்கல்ல. அப்பா அப்பா, நான் ஒன்னு கேட்கவா? சொல்லு கண்ணா. அப்பா அப்பா, நான் உங்க மேல உப்பு மூட்டை ஏறி விளையாடட்டா? கண்ணா, தாராளமா ஏறிக்கம்மா. ஐ ஜாலி. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம், தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை.